Hello everyone, welcome to my channel. இன்றைக்கி வந்து நான் என்ன ஷேர் பண்ணுறேன்னாங்க, எங்கள் ஊர்லேருந்து இன்றைக்கி சபரிமலைக்கு மாலை போட்டு விரதம் இருந்து சித்திரை ஒன்றாந்தேதி கிளம்புனாங்க. இதில் வந்து என்னோடய பையன், பெரிய பையன், அவங்க அப்பா, அப்புறம் என்னோடய அப்பா, அண்ணாங்க, ஒரு பதினோரு பேர் போனாங்க. இது வந்து பெரியப்பா வீடு. இங்கேருந்து தான் தீர்த்த குடம் எடுத்துகிட்டு போய் பூஜை பண்ணி எடுத்துகிட்டு போய் இருமுடி கட்டி வருஷம் வருஷம் அப்படி தான் கிளம்புவாங்க. என்னோடய பையன் வந்து இது மூணாவது வருஷங்க. ஃபஸ்ட் வருஷம் நல்லா ஜாலியாக போனார். செகண்ட் டைமு கொஞ்சம் இதாக போனார், பட் ஆசையாக தான் நானும் போகிறேன்ட்டு போனார். இந்த வருஷம் நான் போயே ஆகுவேங்கிற மாதிரி போனாருங்க. அவரோட இதுக்காக கு அவங்க அப்பா கூட்டிகிட்டு போனார். ஓகேன்ட்டு. இந்த விலாக் வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வந்து நான் ஷார்ட் பண்ணியிருக்கிறேங்க. தீர்த்த குடம் எடுத்துகிட்டு போய் இருமுடி கட்டுறதெல்லாம் ரொம்ப லாங் ப்ரோசஸ்ஸு. பட் நான் அதை வந்து ஷார்ட்டாக எவ்வளோ பண்ணணுமோ அவ்வளோ பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் வந்து இருமுடி கட்டிட்டு அவங்க சாமிக்கு சாப்பாடு செஞ்சது, அவங்களுக்கு பார்சல் கொடுத்து விட்றதுக்காக செஞ்சது, அந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் நான் இதில் போட்டிருக்கேன். அந்த இது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள் ஃபுல்லாக வீடியோவை. Thank you.
கற்பூர பிரியனே, புஷ்பவாசனே, செல்வனே, பக்தரின் தோழனே, எங்கோ நிறைந்தவனே, எங்கள் நாயகனே, பதினெட்டாம் படி கதிபனே, பந்தள ராஜனே, இருமுடி பிரியனே, நெய்யபிஷேக பிரியனே, பதினெட்டாம் படியே, பஞ்சமாதா தேவியே, குருவாயூரப்பனே, எருமேலி சாஸ்தாவே, ஓம் சாமியே, ஓம் சாமியே, ஐயப்போ சாமியே, சாமியே ஐயப்போ, சாமியே ஐயப்போ, சாமியே ஐயப்போ, ஐயப்போ சாமியே, சாமியே ஐயப்போ, ஐயப்போ சாமியே, சாமியே ஐயப்போ, சாமியே சாமியே ஓம் சாமியே ஓம் சாமியே.
வருவராம் ஐயப்ப சாமி, சாமி ஆட்டமாடி வருபவராம் சண்முக சாமி.
ஒருத்தர்கிட்ட கொடுத்துருங்க, இல்லைன்னா பெரியவி கிட்ட யாரோ ஒருத்தர்.
ஐயப்போ சுவாமியே, ஐயப்போ ஐயப்போ சாமி சரணம் சரணம் சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே ஐயப்போ சுவாமி மாரே சுவாமி மாரே சுவாமியே ஐயப்போ சுவாமியே
ம்
எடுக்கிறல்ல.
இந்த
ஐயப்போ
ஐயப்போ சாமிக்கே சாமிக்கே காலுக்கு மெத்த காலுக்கு மெத்த
ஐயப்போ ஐயப்போ
சாமியே
ஐயப்போ ஏற்றி விடப்பா, ஏற்றி விடப்பா, தூக்கி விடப்பா, யாரை காண?
ஐயப்போ தூக்கி விடப்பா, தூக்கி விடப்பா, ஏத்தி விடப்பா, சாமியை காணோம்.
சாமி காண. ஐயப்ப சரணம், ஐயப்ப சரணம், பாடி வரோம் பாடி வரோம் ஆதரிக்க வேண்டும் அம்மா ஆதிசக்தி மாரியம்மா.
சாமி சரணம், சாமி சரணம்.
போங்க. ஏன்?
கண் கண்ட தெய்வம் அம்மா அம்மூரு மாரியம்மா.
பண்ணாரி மாரியம்மா, சமயபுர மாரியம்மா,
காலமதை சோழமங்கி கையினில்
பண்ணாரி மாரியம்மா, சமயபுர மாரியம்மா.
அம்மா பூங்கரகம் வைத்து வரும் பூத்தேரில் காண வரும் பூமணக்க பூஜை செய்து மாவிளக்கு போட்டு வரும் மாரியம்மா.
ஐயப்பா நீலிமலை வாசனே ஐயப்பா ஐயப்பா,
நீலகண்ட தனையா ஐயப்பா ஐயப்பா, நீலிமலை வாசனே ஐயப்பா ஐயப்பா.
நீலகண்ட தனையா ஐயப்பா ஐயப்பா, நீலிமலை வாசனே ஐயப்பா ஐயப்பா.
எங்கள் மூல செல்வனே ஐயப்பா ஐயப்பா, பெரி பெரி தேவனே ஐயப்பா ஐயப்பா.
நீலகண்ட தனையா ஐயப்பா ஐயப்பா, நீலகண்ட தனையா ஐயப்பா ஐயப்பா.
நீலிமலை வாசனே ஐயப்பா ஐயப்பா, கண் கண்ட தெய்வமே ஐயப்பா ஐயப்பா.
நீலகண்ட தனையா ஐயப்பா ஐயப்பா, நீலிமலை வாசனே ஐயப்பா ஐயப்பா.
வானதி பாலனே ஐயப்பா ஐயப்பா, பந்தளத்தின் செல்வனே ஐயப்பா ஐயப்பா.
நீலகண்ட தனையா ஐயப்பா ஐயப்பா, நீலிமலை வாசனே ஐயப்பா
ஹாய்.
அன்னதான பிரபுவே ஐயப்பா.
ஐயப்பா.
சரணமையப்பா.
நான் ரெண்டு ஊத்துற குடுறேன்.
சரணமையப்பா. சரணமையப்பா.
ம் புகழ் சிரிப்பு வருதுங்களா சாமி? வெக்கம் வருது.
அந்த சாஸ்தாவின் அருள் கிடைக்கும் கன்னிசாமி.
துளசிமணி மாலை கட்டி என்னுடைய தலையிலேந்தி சபரி நோக்கி நடைய போடு கன்னிசாமி. அங்கே சாஸ்தாவின் அருள் கிடைக்கும் கன்னிசாமி.
சாமி துளசி மணி மாலை கட்டி இருமுடிய தலையிலேந்தி சபரி நோக்கி நடைய போடு கன்னிசாமி. அங்கே சாஸ்தாவின் அருள் கிடைக்கும் கன்னிசாமி.
சாமி துளசிமணி மாலை கட்டி என்னுடைய தலையிலேந்தி சபரி நோக்கி நடைய போடு கன்னிசாமி. அங்கே சாஸ்தாவின்
சரணம் போட்டு மனமுருக பாடிக்கிட்டு அலையலையாய் நடந்து வந்தோம் கன்னிசாமி. அங்கே ஆனந்த ஜோதி காண போறோம் கன்னிசாமி.
துளசிமணி மாலை கட்டி என்னுடைய தலையிலேந்தி சபரி நோக்கி நடைய போடு கன்னிசாமி. அங்கே சாஸ்தாவின் அருள் கிடைக்கும் கன்னிசாமி.
சாமி கொண்டு வந்த நெய்யாலே ஐயப்பனை குளிக்க வச்சு வேணும் வரம் கேட்டுக்க நீ கன்னிசாமி. அப்புறம் மூணு மகர ஜோதியை பார் கன்னிசாமி.
சாமி துளசிமணி மாலை கட்டி என்னுடைய தலையிலேந்தி சபரி நோக்கி நடைய போடு கன்னிசாமி. அங்கே சாஸ்தாவின் அருள் கிடைக்கும் கன்னிசாமி.
சாமி மூடிய
சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே ஈசன் ஈசன் ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே.
கற்பூர நாயகியே கனகவல்லி
சுத்தி வந்து இல்ல, இங்க இடுகை போடுவாங்க. இருக்கு இருக்கு இருக்குது இருக்குதுங்க அங்கேயே.
சுவாமியே ஐயப்போ, சுவாமியே ஐயப்போ, சுவாமியே ஐயப்போ, சுவாமியே சுவாமியே ஐயப்போ, சுவாமியே ஐயப்போ, சுவாமியே ஐயப்போ, ஐயப்போ, சாமி, அப்புறம் வச்சுக்கலாம் சாமி. சாமி. சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா. சரணம் சரணமே சரணம் ஐயப்பா. சாமி, யாரும் உள்ள வேண்டாம் இல்லைங்களா?
போன வருஷம் இவனுக்கு வந்தது.
சாமிகள்லாம் இருமுடி கட்டி வண்டியில் வச்சுட்டுங்க பூஜை பண்ணியாச்சு. இனி சாப்பிட்டுட்டு கிளம்பிடுவாங்க.
சாப்பாடு தேடிடுவாரு சார், கிளறிட்டு இருக்கிறாரு.
சமையலெல்லாம் இந்த பக்கம் ஆகிட்டுருக்கு. எல் எங்கள் ஊரில் எல்லோரும் சேர்ந்து நாங்களே செஞ்சுக்குவோம். அண்ணா, அக்கா, நாங்கள் எல்லோரும் சேர்ந்து செஞ்சுக்குவோம். இது நைட் பார்சலுக்காக புளிச்சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருந்துச்சு சாமிகளுக்கு. இதெல்லாம் இப்போ சாப்பிட்றதுக்காக அப்பளம் எல்லாம் பொரிச்சு வச்சுட்டு கிளம்பிடுவாங்க. நீ இது வந்து அக்கா பேரங்க கோயிலுக்கு வந்திருந்தாங்க. அந்த பையன் வந்து எங்கே தொட்டாலும் யார் தொட்டாலும் தொடச்சிட்டு தொடச்சிட்டு அது ஒரு விளையாட்டாக விளையாடிட்டு இருந்துச்சுங்க. ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு அந்த விளையாடுறது. சிரிச்சிட்டே தொடச்சிக்கும், விளையாடும், எல்லாம் பண்ணும். ஸோ க்யூட்டாக இருந்துச்சுன்னு ஷேர் பண்ணேன். இந்த vlog பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி.